வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் அந்தமான் அருகே வளிமண்டல சுழற்சி நிலவுகிறது. மேலும் ஒடிசாவுக்கு கிழக்கு பகுதி உயரழுத்தமும் நிலவுகிறது. மேலும் மாலத்தீவு முதல் லட்சத்தீவு வரை வளிமண்டல சுழற்சி அரபிக்கடலில் நிலை கொண்டுள்ளது. மேலும் மத்திய அரபிக்கடலில் உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் மழையின் தீவிரம் சற்று குறைந்து மீண்டும் மே மாதம் 3ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் வெயிலை பொறுத்தவரை வரும் நாட்கள் சற்று வெயில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் வரும் நாட்கள் வெயில் சற்று அதிகரித்து மே மாதம் 5ஆம் தேதி முதல் படிப்படியாக 1 டிகிரி செல்சியஸாக படிப்படியாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வட மாவட்டங்களை பொறுத்தவரை இப்போது இன்று ஏப்ரல் 30ஆம் தேதி அதிகபட்சம் கரூர் மாவட்டத்தில் 40 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஈரோடு, சேலம் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் 39 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் வேலூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் வரும் நாட்கள் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் 40 டிகிரி செல்சியஸாகவும் ஓரிரு இடங்களில் 41 டிகிரி செல்சியஸாகவும் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு வரும் நாட்கள் அதிகபட்சம் 39 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களுக்கும் வரும் நாட்கள் 40 டிகிரி செல்சியஸாகவும் ஓரிரு இடங்களில் 41 டிகிரி செல்சியஸாகவும் வெயில் பதிவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்கள் தமிழகத்தை பொறுத்தவரை அனைத்து மாவட்டங்களுக்குமே வெயில் சற்று அதிகரித்து மே மாதம் 5ஆம் தேதி முதல் ஒரு ஒரு டிகிரியாக படிப்படியாக தமிழகத்தில் வெயில் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மழைப்பொழிவு மே மாதம் 4ஆம் தேதி முதல், மன்னிக்கணும், மே மாதம் 3ஆம் தேதி முதல் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்களுக்கும் வரும் நாட்கள் எட்டி பிடித்து ஒரு பரவலான மழைப்பொழிவு, வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஏப்ரல் 30ஆம் தேதி புதன்கிழமையை பொறுத்தவரை நிலநடுக்கோட்டிலிருந்து வரும் வெப்ப நீராவி காற்று கடலோரங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை கொடுத்து கொண்டிருக்கிறது. மேலும் அரபிக்கடல் காற்று குளிர்வித்து பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், வேதாரண்யம், முத்துப்பேட்டை, புதுக்கோட்டை இந்த இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழை அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்ட கடல் ஓரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இன்று வெயில் வந்த பிறகு மாலை நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கு சற்று குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை வடக்கு பகுதி ஓரிரு இடங்களிலும் தெற்கு பகுதி சற்று கூடுதலான பரப்பில் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஆங்காங்கே அங்கே ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம் மாவட்டத்திலும் ஓரிரு இடங்கள், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி, விருதுநகர், மதுரை, தேனி, திண்டுக்கல் இந்த மாவட்டங்களுக்கும் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை, வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கேரளாவுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று குறைவான பரப்பில் குறைவான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கு ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கர்நாடகா ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் கர்நாடகா ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு இன்று பெரும்பாலும் திருப்பூர் வடக்கு பகுதி, ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், திருப்பத்தூர் இந்த மாவட்டங்களில் ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது இன்று ஏப்ரல் 30ஆம் தேதியை பொறுத்தவரை. நாளை மே மாதம் 1ஆம் தேதியை பொறுத்தவரை பெரும்பாலும் மேலும் பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மாலை நேரங்களில் கன்னியாகுமரி, மேலும் திருநெல்வேலி மேற்கு பகுதி, தென்காசி மேற்கு பகுதி, விருதுநகர் மேற்கு பகுதி, மேலும் தேனி, திண்டுக்கல் இந்த இடங்களில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திருப்பூர், சேலம், ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, கரூர், நாமக்கல், மேலும் திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது மே மாதம் 1ஆம் தேதியை பொறுத்தவரை. மேலும் மே மாதம் 2ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்பில்லை. காற்று இப்போது வெப்ப நீராவி காற்று, நிலநடுக்கோட்டு தெற்கு பகுதி உள்ள காற்று குமரிக்கடலில் நுழைந்து நேரடியாகவே தென் மாவட்ட கடலோரங்கள், டெல்டா மாவட்ட கடலோரங்களுக்கு தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி காற்று பயணித்துக் கொண்டிருக்கிறது. வரும் நாட்கள் நிலநடுக்கோட்டு தெற்கு உள்ள காற்று அரபிக்கடல் சென்று மீண்டும் தென்மேற்கிலிருந்து வடக்காக வடகிழக்காக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வரும் நாட்கள் இனி மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மழை தொடங்கி மீண்டும் அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்களுக்கு மழை கொடுக்கும் விதமாக மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெப்ப நீராவி காற்று அரபிக்கடல் சென்று மீண்டும் ஏமன் ஓமன் சென்று மீண்டும் தென் கிழக்காக பயணித்து தமிழகத்தில் வடகிழக்காக காற்று கணவாய் பகுதியில் நுழையும் என்பதால் வரும் நாட்கள் கடலோர மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. மீண்டும் மே 4ஆம் தேதிக்கு பிறகு கடலோர மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 3ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 3ஆம் தேதியை பொறுத்தவரை கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மதுரை, விருதுநகர், தேனி, கொடைக்கானல், மேலும் திண்டுக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மன்னிக்கணும், மே மாதம் 3ஆம் தேதியை பொறுத்தவரை மே மாதம் 4, 5 தேதியில் தமிழகத்தில் பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், பாலக்காட்டு கணவாய்க்கு நல்ல மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே மாதம் 4, 5 தேதிகளில் அதே வேளையில் மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் தென் மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் ஓரிரு நாட்கள் சென்னைக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழைப்பொழிவு மே 4, 5, 6, 7, 8ஆம் தேதி வரை ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் 9ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக மழையின் தீவிரம் குறைந்து மீண்டும் மே மாதம் 11ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்கள் இப்போதைக்கு மழையின் தீவிரம் குறைந்திருந்தாலும் மே மாதம் 1, 2 தேதிகளில் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு அங்கங்கே அங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் மே மாதம் 3ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே மழை கிடைத்தாலும் மே மாதம் 4ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே 4 விட 5, 6, 7, 8 தேதிகளில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் பெரும்பாலும் கன்னியாகுமரி கடல் ஓரங்களிலும், மேலும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் இந்த கடலோர மாவட்டங்களுக்கு மட்டுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் வரக்கூடிய நாட்களில். மேலும் புதுச்சேரி, காரைக்கால், மேலும் சென்னை இந்த இடங்களுக்கும் மாலை நேரங்களில் மட்டுமே சற்று காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும் வரக்கூடிய நாட்களில்.
மன்னார் வளைகுடா முழுவதுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே 50 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. தரைக்காற்றை பொறுத்தவரை மழை பெய்யும் இடத்தில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வரும் நாட்கள் மழை படிப்படியாக அதிகரிக்கும் என்பதால் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை பெய்யும் இடத்தில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மேலும் மாலை நேரங்களில், இரவு நேரங்களிலும் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, மேலும் குமரிக்கடலை பொறுத்தவரை இந்த ஒட்டியுள்ள கடல் ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மன்னார் வளைகுடாவில் வரும் நாட்கள் தொடர்ந்து காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே மாதம் 5ஆம் தேதி வரை காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மே மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.